ப்ரோ, எங்க ஊர் மூலக்குளத்துல வந்து ஒரு டீ குடிச்சிட்டு போங்க ப்ரோ. ப்ரோ, எல்லா ஊர்லேயும் போய் டீ தான் ப்ரோ குடிக்க வைக்கிறீங்க. இன்றைக்கும் வந்து உங்கள் ஊரில் வந்து நான் டீ தான் குடிக்கணுமா? நீங்கள் சொல்லிட்டேன்றதுனால நம்ம பாண்டிச்சேரியில் போயிட்டு மூலக்குளத்தில் ஒரு டீயை தான் குடிக்க போகிறோம். வாங்க போயிடலாம்.
இனி நம்ம அந்த ப்ரோ சொன்ன மாதிரி பார்த்தோன்னா நம்ம ஊர் பாண்டிச்சேரியில் உள்ள மூலக்குளத்தில் போய் தான் ஒரு டீயை குடிக்க போகிறோம். ஸோ நிறைய பேர் சொல்ற டாஸ்க் அண்ட் ட்ராவலை கம்ப்ளீட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நீங்கள் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணால் Pondicherry Prasanth ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சு பாருங்க. நீங்க நம்ம அந்த ப்ரோக்காக பார்த்தோன்னா அவங்க ஊர் மூலக்குளத்துக்கு தான் வந்திருக்கோம்.
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இப்போ மூலக்குளம் வந்தாச்சு. இப்போ அடிக்கிற வேலைக்கு வந்து நம்ம டீ செட்டாக வேலையே ஆகாது. அதனால் பார்த்தோன்னா நம்ம ஜூஸ் தான் குடிக்க போகிறோம். வாங்க போய் குடிச்சிடலாம்.
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பாண்டிச்சேரியில் உங்களுக்கு ஃபேவரட்டான ஹோட்டல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நெக்ஸ்ட் உங்களோட உங்களை கூட்டிட்டு போயிட்டு அந்த ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட போகிறோம். ஹோட்டல் மட்டும் இல்லாமல் வேற எந்த கடையாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் கடையாக இருந்தாலும் சொல்லுங்க. கண்டிப்பாக நான் வந்து உங்களை மீட் பண்ணி உங்களோட அந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறேன். மறக்காம கடை வச்சுக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுட்டு போங்க.
பார்த்தோன்னா நம்ம அந்த ப்ரோ சொன்ன மாதிரி பார்த்தோன்னா நாமளும் அவருக்காக டீ குடி சொன்னார். டீ இந்த வெயில் நல்லா குடிக்க முடியல. அதனால் வந்து மூலக்குளத்தில் வந்து நம்ம வந்து ஒரு ஜூஸ் குடிச்சாச்சு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ நம்ம Pondicherry Prasanth ஃபாலோ பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஊர் பாண்டிச்சேரியில் என்ன ஊரில் போய் என்ன கஸ்டமரை கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. பாய்.